ஹலோ கைஸ், நானும் உங்கள் IBS gamer. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஈசா யோகா மையத்துக்கு போக போகிறோம். எல்லோரும் கூடயே வாங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். என்ன பஸ் என்னமோ மாதிரி ஆகுது, சரும தடையோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்லோவாக தான் போகணும். அந்த நாள் தான் ஸ்லோவாக போயிட்டுருக்கு, அந்த ரீசனுக்காக தான். பஸ் ஸ்டாண்டு தாண்டிப்பார் எப்படி வேகம் எடுக்க போகிறோம்னு. அவ்வளோதாங்க, தாண்டியாச்சு. நீ வேகம் எடுத்துடலாங்க. Sir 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 sir. பாருங்கள் எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பஸ்ஸு. கலரிங் சூப்பராக இருக்குது. இந்த சிட்டிக்கு நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பாலமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு கொஞ்சம் தூரம் தாங்க, மொத்தம் வீடியோவே 2 நிமிஷம் தான். அதனால் நம்ம சீக்கிரம் யோகா மையத்துக்கு போயிடலாம். நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க எப்படி இருக்குதுன்னு. ஓகே, டிராஃபிக் வர ஆரம்பிச்சிருச்சா? பஸ்காரனும் குறுக்க வந்துட போகிறானுங்க. என்ன லைட்டை போடுறான், குறுக்க வந்துடுவானோ? டெம்போக்காரன்லாம் முந்திட்டு போகிறான். கொஞ்சம் வேகமாக போயா. ஓ முந்தரானே. சரி, நம்ம வேகமாக போனோம்னா அந்த இடத்த தாண்டி போயிடுவோம். அதனால் ஸ்லோவாகவே போய்க்கலாம். ஸ்லோவாக போனால் நம்ம கரெக்டாக போவோம். வேகமாக போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த தாண்டிடுவோம். கண்ட்ரோல் மீறி போயிடும் கைக்கு. அவ்வளோதாங்க, வந்துருச்சு. இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. அதுக்குள்ளே வெடியை போட்டாச்சு பாருங்க, ரெண்டு மீன். என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது பஸ்ஸை வச்சு. அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. இதுக்கு பின்னாடி தான். பார்த்தீங்களா, பில்டிங்லாம் உடச்சிட்டு போகுது பஸ்ஸு. அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஈசா யோகா மையம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஈசா ஈசா சிவன் சிலை 112 அடின்னு நினைக்கிறேன் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வந்தாச்சு பாருங்கள் இந்த இடத்துக்கு. சரி வாங்க, கிட்டத்தில் போய் பார்க்கலாம். என் கூடயே வாங்க, என் கூடயே வாங்க, போய் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல சிவன் சிலை, அருமையாக இருக்குது. போங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாமா? இருங்க போகலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, உட்காந்தாச்சு. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.